உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, நேயர்களின் கேள்வி பதிலை பற்றி பார்க்க போறோம். நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கேட்கப்படும் சட்டம் சார்ந்த கேள்விகளுக்கு இந்த வீடியோவில் நாம் பதிலாக பார்க்க முடியும். இனி வரும் காலங்களில் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கேட்கப்படும் சட்டம் சார்ந்த கேள்விகளுக்கு வீடியோவாக பதிலளிக்கப்படும். முடிந்தவரை அதே கமெண்ட் பாக்ஸில் எவ்வளவு விரைவாக உங்களுடைய கேள்விக்கு பதிலளிக்க முடியுமோ அவ்வளவு விரைவாக அந்த கமெண்ட் பாக்ஸில் பதிலளிக்கப்படும். முடியாத பட்சத்தில் வாரத்தில் ஒரு முறை இனி நேயர்கள் கேட்கப்படும் கேள்விகளுக்கு வீடியோவாக பதிலளிக்கப்படும். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். அப்பொழுது சட்டம் சார்ந்த ஒவ்வொரு கேள்விகளுக்கும் இங்கே பதிலளிக்கப்படும். இந்த நண்பர் அர்த்தனாரி ஒரு கேள்வியை கேட்டுள்ளார். நில உடைமை மேம்பாட்டு திட்ட மூல ஆவணங்கள் என்பது என்ன, அதை பற்றி விவரமாக கூறவும். நில உடைமை மேம்பாட்டு திட்டம் என்பது UDR காலம், அதாவது அப்டேட்டிங் டேட்டா ரிஜிஸ்ட்ரி 1979 முதல் 1988 வரை தமிழகத்தில் விவசாய நிலங்களை ரீசர்வே செய்து அதனுடைய நிலங்களின் வகைப்பாடு, உரிமையாளர் மற்றும் கூட்டு உரிமையாளர்களுடைய பெயரை சரி செய்வது, யாருடைய அனுபவத்தில் அந்த நிலம் இருக்கிறது, அவர்களுக்கு பட்டா வழங்குவது, நிலத்தின் பரப்பளவை மாற்றுவது, இது போன்ற ஒரு ஆவணங்களை ஒழுங்குபடுத்துவதற்கும் ஆவணங்களை சரி செய்வதற்கும் ஏற்படுத்தப்பட்ட ஒரு கால அளவுதான் இந்த UDR எனப்படும் நில உடைமை மேம்பாட்டு திட்டம். இந்த நில உடைமை மேம்பாட்டு திட்டத்திற்கு முன்பு உள்ள மூல ஆவணங்கள் என்ன என்பதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நம்மளுடைய அர்த்தனாரி கேள்வியாக கேட்டுள்ளார். அப்ப இந்த UDR காலத்திற்கு முன்பு என்னென்ன ஆவணங்கள் அந்த விவசாய நிலமோ அல்லது நத்தம் நிலத்தில் பராமரிக்கப்படும் என்றால், விவசாய நிலங்களை பொறுத்தவரை RSR எனப்படும் ரீசர்வே ரெக்கார்ட், SLR எனப்படும் அந்த செட்டில்மெண்ட் லேண்ட் ரெக்கார்ட் மற்றும் OSR எனப்படும் ஒரிஜினல் லேண்ட் ரெக்கார்டு, இது போன்ற UDR காலத்திற்கு முன்பு ஆவணங்கள் பராமரிக்கப்பட்டு வந்திருந்தன. அவர்களுக்கு ஆங்கிலேயர் காலத்திலிருந்து 1916 வழங்கப்பட்டுள்ள அந்த SLR ஆவணம், அதற்கு முன்பு வழங்கப்பட்டுள்ள OSR ஆவணம், அந்த SLR ஆவணத்திற்கு பிறகு வழங்கப்பட்டுள்ள RSR எனப்படும் ரீசர்வே செட்டில்மெண்ட் ஆவணம், இது போன்ற UDR காலத்திற்கு முன்பு ஆவணங்கள் பராமரிக்கப்பட்டு வந்திருந்தன. UDR காலத்திற்கு முன்பும் கை சிட்டா எனப்படும் கையில் எழுதப்பட்டுள்ள அந்த சிட்டா ஆவணங்கள், ஏ ரிஜிஸ்டர் ஆவணங்கள் பராமரிக்கப்பட்டு வந்திருந்தன.
எனவே UDR காலத்திற்கு முன்பு SLR முக்கிய ஆவணமாக கருதப்படுகிறது. SLRக்கு அடுத்து OSR எனப்படும் ஒரிஜினல் செட்டில்மெண்ட் ரெக்கார்டு எனப்படும் அந்த ஆவணம் முக்கிய ஆவணமாக கருதப்படுகிறது. அதன் பிறகு RSR எனப்படும் ரீசர்வே செட்டில்மெண்ட் ரெக்கார்டு எனப்படும் அந்த ஆவணம் முக்கிய ஆவணமாக கருதப்படுகிறது. இது எல்லாமே UDRக்கு முன்பு, அதாவது நில உடைமை மேம்பாட்டு திட்டத்திற்கு முன்பு உள்ள மூல ஆவணங்களாக விவசாய நிலங்களுக்கு இருந்து வருகிறது. அடுத்த கேள்வியை நாம் அடுத்து பார்ப்போம். தர்மராஜா என்பவர் ஒரு கேள்வியை கேட்டுள்ளார். சார், ஒரு நிலத்தை பல நபர்கள் சேர்ந்து வாங்கியுள்ளார்கள். அதில் நாங்களும் ஒருவர். அந்த நிலம் கூட்டுப்பட்டாவாக உள்ளது. அதை தனிப்பட்டாவாக நாங்கள் மாற்ற பாகப்பிரிவினை செய்ய வேண்டுமா? பத்திரம் உள்ளது. என்ன கேள்வி கேட்டுள்ளார் என்றால், பல நபர்கள் சேர்ந்து ஒரு இடத்தை வாங்கும் பொழுது அந்த நிலத்தின் கூட்டு உரிமையாளர்கள் அனைவர் பெயரிலும் கூட்டு பட்டாவாக வருவாய்த்துறை வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த வாங்கிய பத்திரம் மட்டுமே அவரிடம் உள்ளது. அந்த பத்திரத்தில் யாருக்கு எவ்வளவு பாகம் உள்ளது என்பதை இந்த நண்பர் கூறவில்லை. ஒருவேளை அந்த பத்திரத்தில் உங்களுடைய பங்கு எவ்வளவு, அதற்குரிய 4 மால் விவரம், இது போன்ற விவரங்கள் இருந்தால் நீங்கள் அந்த பத்திரத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு அந்த கூட்டுப்பட்டாவாக இருக்கும் அந்த பட்டாவை தனிப்பட்டாவாக மாற்ற முடியும். நீங்கள் வாங்கிய பத்திரத்தில் அல்லது உங்களிடம் இருக்கும் பத்திரத்தில் அந்த கூட்டு உரிமையாளர்களுடைய பெயர்கள் அனைவரும் பெயரும் இடம்பெற்று அதில் யாருக்கு எவ்வளவு பங்கு என்பதை குறிப்பிடாமல் இருந்து அதில் ஒவ்வொருவருடைய பங்கும் குறிப்பிடாமல் இருந்தால் கண்டிப்பாக பாகப்பிரிவினை செய்து அதில் உங்கள் பங்கு எவ்வளவு, அந்த பங்குக்குரிய இடத்தை அளந்து அந்த இடத்திற்கு 4 மால் குறித்து அதன் பிறகு FMBயில் மாற்றம் செய்து அதன் பிறகே நீங்கள் தனிப்பட்டாவாக பெற முடியும். எனவே கூட்டு உரிமையாளர்கள் பெயரில் இருக்கும் பட்டாவில் தனிப்பட்டாவாக மாற்ற வேண்டுமென்றால் கண்டிப்பாக நீங்கள் பாகப்பிரிவினை செய்து அதன் பிறகே நீங்கள் தனிப்பட்டா பெற முடியும். அடுத்த கேள்வியை பார்ப்போம். பாகப்பிரிவினை செய்ய கூட்டுப்பட்டாவில் இருக்கும் நண்பர்கள் அனைவரும் வர வேண்டுமா? என்னிடம் இருக்கும் பத்திரத்தை வைத்து தனிப்பட்டா பெற ஏதேனும் வாய்ப்பு உள்ளதா? கூட்டுப்பட்டாவில் இருக்கும் கூட்டு உரிமையாளர்கள் அனைவரும் சேர்ந்தே பாகப்பிரிவினை செய்ய வேண்டும். நீங்கள் தனியாக தனிப்பட்டா பெற வேண்டும் என்றால் அந்த பத்திரத்தில் உங்களுடைய இடத்தின் அளவு 4 மால் மற்றும் அதனுடைய விவரங்கள் இருந்தால் நீங்கள் தனிப்பட்டா பெற முடியும். மற்ற நண்பர்கள் தேவையில்லை. அடுத்து சஞ்சீவி டெய்லி ஃப்ரெஷ் என்ற ஒரு தோழி கேள்வி கேட்டுள்ளார். என்ன கேள்வி கேட்டுள்ளார் என்றால், என் மாமியார் பெயரில் உள்ள வீட்டுக்கு 5 வாரிசுதாரர்கள், என் கணவர் உள்பட. என் மாமியார் இறந்த பிறகு என் கணவர் மற்ற 4 பேருக்கு செட்டில்மெண்ட் செய்துவிட்டு அந்த வீட்டை விடுதலை பத்திரமாக ரிஜிஸ்டர் செய்து கொண்டார். இப்போது அந்த வீடு என் பிள்ளைகளுக்கு உரிமை உள்ளதா அல்லது என் கணவருக்கு மட்டும் உரிமையானதா? ப்ளீஸ் ரிப்ளை பண்ணவும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த பெண்ணினுடைய கணவர் அவருடைய அம்மா பெயரில் உள்ள சொத்துக்கு மொத்தம் 5 வாரிசுகள் இருக்கும் பொழுது இந்த பெண்ணினுடைய கணவர் மற்ற 4 வாரிசுகளுக்கும் அந்த வீட்டிற்குரிய பணத்திற்கு செட்டில்மெண்ட் செய்துவிட்டு அவர்களிடமிருந்து விடுதலை பத்திரமாக பதிவு செய்து கொண்டார் என்பது போன்று இங்கே கேள்வி எழுப்பியுள்ளார். அவ்வாறு மற்ற 4 வாரிசுகளிடமிருந்து விடுதலை பத்திரம் பெற்றுக்கொண்டார் என்றால் அந்த வீட்டிற்கு இந்த பெண்ணினுடைய கணவர் மட்டுமே வாரிசுதாரராக இருப்பார். அவருக்கு பிறகு இந்த பெண்ணினுடைய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக அந்த சொத்தில் உரிமை உண்டு. எனவே சஞ்சீவி, உங்களுடைய கணவருக்கு சொந்தமான அந்த வீட்டில் உங்களுடைய குழந்தைகளுக்கும் உரிமை உண்டு. மேலும் இந்த வீடியோவில் நேயர்கள் கேட்ட கேள்விக்கு முடிந்தவரை பதில் தரப்பட்டுள்ளது. மேலும் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸிலும் முடிந்தவரை எவ்வளவு வேகமாக பதில் தர முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் பதில் தரப்படுகிறது. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.